அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நாம் இன்று என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் EMPORIATRICS. அது என்ன EMPORIATRICS? EMPORIATRICS என்றால் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு நாம் திரும்பும் பொழுது எப்படி பாதுகாப்பாக நம் உடல் நலத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து தான் நான் கூற போகிறேன். அனைவரும் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது அதிக நேரம் கியூவில் காத்து கொண்டு இருக்க நேரிடும். அதனால் மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதை நாம் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கொள்ள கூடாது. இரண்டாவது, ஒரு நாட்டுக்கு செல்லும் பொழுது அங்கு வெதர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ள வேண்டும். ஏனால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் நமக்கே தெரியும், ஹீட் பாயில்ஸ் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். பின்னர் டீஹைட்ரேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதனால் நாம் பாதுகாப்பான குடிநீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பாட்டில்டு வாட்டர்ஸ் எடுத்துக்கொள்ள நேரிடும். பின்னர் நாம் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த மருந்துகளை நாம் கையில் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் தகுந்த நேரத்திற்கு அந்த மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் என்று சொல்கின்றேன் என்றால், நமக்கு ஒரு அடிபட்டது என்று சொன்னால் அந்த நேரங்களில் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை நாம் வைத்துக்கொண்டு பேண்டேட் அது போன்ற பொருட்களை எடுத்துக்கொள்ள முடியும். பின்னர் உணவை அருந்தும் பொழுது, சாப்பிடும் பொழுது நாம் பாதுகாப்பான உணவாக, சுத்தமான சமைக்கப்பட்ட உணவாக எடுத்துக்கொள்வது மிக்க அவசியம். இதனால் தான் நாம் டயரியா போன்ற நோய்களில் இருந்து நம்மை பார்த்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.